அதன் பிறகு இந்திய ராணுவம் கப்பலை முற்றுகையிட்ட நேரம் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டவள் தப்பிச் சென்ற பீட்டாவை பார்த்த மாத்திரத்தில் ஒரு விழியில் பழி வெறியும் மறு விழியில் வன்மமும் தாண்டவமாட அவனை இம்முறை எந்த மனக்லேசமும் இன்றி துப்பாக்கியால் சுட்டாள். அவன் சென்ற படகு கண்முன் மூழ்கி அவன் கடலோடு கலந்த காட்சியை கண்டவளுக்கு அந்நிலையில் தான் காதலென்றே தெரியாமல் அவனை காதலித்தது பொட்டில் அறைந்தது போல புரிந்தது. அவன் மீது தனக்கு வந்த காதல் கடலில் பெய்யும் மழை போல பயனற்ற ஒன்று என புத்திக்கு உரைத்தாலும் மனம் விடாப்பிடியாக அவன் மீது கொண்ட பிடித்தத்தை பிடிவாதமாக பிடித்து தொங்கியது. Look at me, Agent Disha Thirumaran என தொண்டையை செருமியவாறு அவளின் கவிழ்ந்த தலையை நிமிரச் செய்தார் உதய். கண்டத்தின் முடிச்சு ஏறி இறங்க உணர்ச்சிகளை கட்டுக்குள் கொண்டு வர முயன்று கொண்டிருந்தவளின் விழி நோக்கி, what is D A S motto என உயர் அதிகாரிக்கே உரிய அதிகாரத்துடன் கேள்வி எழுப்பினார். அவர் ஏதேதோ பேசப் போகிறார் என எண்ணிய நங்கையை அவரின் இந்த சம்பந்தமற்ற கேள்வி அலங்க மலங்க விழிக்கச் செய்தது. டெல் மீ என மீண்டும் அதே கேள்வியை கேட்டவரிடம், service service before self chief என உள்ளே சென்ற குரலில் பதில் தந்தாள். அவள் பதிலில் சிரித்தவர், ஹம், அதத்தான் தீக்ஷாவும் செஞ்சிருக்கா.